வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to AA Astro Time. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வருகிற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். அந்த பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், அதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படிங்கிறத தான் விலாவரியாக பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ராசி முதல் ராசியான மேச ராசி. மேச ராசிக்கு சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். அதாவது ஏழரை சனி ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. ஏழரை சனியோடைய முதல் பாதமாகிய விரயச்சனி ஆரம்பிக்க போகுது. விரயச்சனி ஏழரை சனி அப்படின்னு சொன்னோன்னே யாரும் பயப்பட வேண்டாம். ஏன்னா சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான இரண்டு பெயர்ச்சிகள் ஒன்று அஷ்டம சனி, இன்னொன்று ஜென்மச்சனி. ஏழரை சனின்னு சொன்னா கூட பொதுவாக அதை விட மிக மிக முக்கியம் அடுத்ததாக வரக்கூடிய ஜென்மச்சனிங்கிறது தான். எனவே இந்த விரயச்சனி என சொல்லப்படக்கூடிய அந்த 12ஆம் இடத்துக்கு சனி வரப்போறது ஒன்றும் மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. எனவே மேசராசிக்காரர்கள் தைரியத்துடன் இருக்கலாம். 12ஆம் இடத்துக்கு சனி வருவதன் மூலமாக சில விரயங்கள் ஏற்படும் என்பது என்னமோ உண்மைதாங்க. ஆனால் அந்த விரயங்கள் சுப விரயங்களாக இருக்கும் என்பதுதான் இங்கே முக்கியம். எப்பயுமே நம்ம ஒரு ராசிக்கு பலன் சொல்லும்போது பொதுவாக அனைத்து வயதினருக்கும் ஒரே மாதிரி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இந்த ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியில இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாங்க. இளைஞர்கள், பெரியவர்கள் அப்படின்னு இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். அதாவது 20-30 வயதுகளில் இருக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள், அதுக்கு அடுத்த மாதிரி 50 வயதில் இருக்கக்கூடியவர்கள் பெரியவர்கள் அப்படின்னு ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். இந்த 50 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு பொங்கு சனி என சொல்லப்படக்கூடிய அந்த சனி இரண்டாம் சுற்று வருகிற பொங்கு சனி அப்படிங்கிற ஒரு சனி பயிற்சி தாங்க இப்போ வந்திருக்கு. அவர்களுக்கு நல்ல பண வசதி, செல்வாக்கு ஆகியவை அதிகரிக்கத்தான் செய்யுமே ஒழிய பாதிக்கப்படாதுங்க. இந்த சனி பயிற்சினால நன்மைகள் தான் அதிகம் நடைபெறும். அடுத்ததாக இந்த இளைஞர்களுக்கு வந்திருக்கக்கூடிய அந்த முதல் பெயர்ச்சி மங்கு சனி அப்படிங்கிறது இளைஞர்களுடைய வருமானத்துக்கும் தொழிலுக்கும் படிப்புக்கும் ஒரு சில விஷயங்கள்ல பங்கம் ஏற்படுத்த தான் செய்யும். ஆனால் இப்போது அது 12ஆம் இடத்து விரயச்சனியாக மட்டுமே வந்திருப்பதனால படிப்புக்கு செய்யக்கூடிய செலவுகள், வேலை தொழில் விவகாரங்களுக்கு செய்யக்கூடிய செலவுகள், முதலீடுகள் ஆகியவை இதில் அடங்கும். அதில் இளைஞர்கள் சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும் போதே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. ஏன்னா சனி பெயர்ச்சியில ஜென்மச்சனி அஷ்டமச்சனி நடக்கக்கூடிய மீனராசிக்காரர்களும் சிம்மராசிக்காரர்களுக்குமே மிக அதிகமான தாக்கங்களை சனி பகவான் ஏற்படுத்துவார். இந்த மேசராசி விரயச்சனி அப்படிங்கிறதுக்கு பெரிய தாக்கங்கள் இருக்காதுங்க. நல்ல வருமானங்கள் வரவே செய்யும். ஆனால் செலவுகள் அதை விட அதிகமாகவே இருக்கும். அப்போ என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, முதலீடுகள் செய்யும் போது கவனமாக செய்ய வேண்டும். பெரிய அளவில் முதலீடு செய்வது, ஒரு புதிதாக ஒரு தொழில் ஆரம்பிப்பது என்று செய்யக்கூடாதுங்க. ஏன்னா சனி பெயர்ச்சி இப்போ வர்றது விரயச்சனியாக இருந்தாலும் கூட அடுத்து ஜென்மச்சனி இன்னும் 2.5 ஆண்டுகளில், 2.5 வருஷங்கிறது டக்குன்னு வந்துருங்க. ஜென்மச்சனி வருவதன் காரணமாக இன்று செய்யக்கூடிய முதலீடுகள் அனைத்துமே அன்றைய தினத்தில் வீணாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே முதலீடுகள் செய்யும் போது மிகவும் கவனமாக முதலீடு செய்ய வேண்டும். யாரையும் நம்பக்கூடாது. ஃப்ரெண்டு சொல்கிறான், மாமா சொல்கிறாரு, சித்தப்பா சொல்கிறாரு, அப்பா சொல்கிறாருன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயங்கள்லையும் தொழில் விவகாரங்களில் முதலீடு செய்யாமல் ஒரு நல்ல ஒரு வேலையை தேடி அதுக்கு போய்கிட்டு இருக்கிறதே நல்லதுங்க. அடுத்ததாக காதல் விவகாரங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால இன்னைக்கு புதிதாக ஏற்படக்கூடிய காதல்கள் பிற்காலத்தில் அடுத்து ஜென்மச்சனி நடக்கும்போது பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே காதல் விவகாரங்களில் பெரிய அளவில் ஆர்வம் காட்டாமல் இருப்பது ஆண் பெண் இருபாலருக்குமே நல்லதுங்க. திருமணமானவர்களுக்கு திருமண வாழ்க்கை நன்றாகவே இருக்கும். அதில் பெரிய ஒரு பிரச்சனைகள் இல்லை. என்ன ஒரு விஷயம்னா, சனி பகவான் ஏன் 12ல வரும்போது விரயச்சனின்னு சொல்றதுன்னா, அவருடைய மூன்றாம் பார்வையாக குடும்ப பாவகமான இரண்டாம் பாவகத்தை பார்ப்பார். ராசிக்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால தான் சொல்லப்படுறது குடும்பம் பாதிக்கப்படும் அப்படின்றதுனால. ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு ராகு கேது பயிற்சியையும் நீங்கள் பெரிய பயிற்சிகளாக கணக்கில் கொள்ள வேண்டும். இந்த இடத்துல ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது அடுத்த மே மாதம் நடக்க இருக்குங்க. அது வந்து மேசத்துக்கு 11ஆம் இடத்திற்கு 5 11ஆம் இடங்களுக்கு செல்கிறது. ராகு பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. அதனால அந்த அந்த ஏற்கனவே ராகு 12இல் இருப்பதனால் ஏற்பட்ட விரயங்கள் குறையும். எனவே அதன் மூலமாக ஒரு சில நன்மைகள் நடக்கவே செய்யும். அடுத்ததாக சிறுவர்களுக்கு படிப்பு விவகாரங்களில் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனம் கண்டிப்பாக தேவை. எனவே உங்கள் வீட்டில் ஏதாவது சிறுவர்கள் குழந்தைகள் பள்ளிக்கு போயிட்டு இருக்காங்க, காலேஜ் போயிட்டு இருக்காங்கன்னா அவங்க படிப்பிலிருந்து கவனம் சிதறாமல் பார்த்துக்கணுங்க. ஏன்னா ஏழரை சனி அஷ்டம சனி காலங்களில் குழந்தைகளுக்கு கொஞ்சம் படிப்பு மந்தம் ஏற்படுவது சகஜம்தான். அவற்றில் கவனம் செலுத்த வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. அடுத்ததாக 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா, 50 வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இந்த ஜென்மச்சனி அஷ்டமச்சனி அது மாதிரி விஷயங்கள்ல இந்த ஜென்மச்சனி என சொல்லப்படக்கூடியவை ஒரு நன்மையவே செய்யுங்க. ஏன்னா ரெண்டாம் சுற்று சனியாக சனி பகவான் வரும்போது பொங்கு சனின்ற அடிப்படையில் ஒரு சில நன்மைகளை அவர்களுக்கு கொடுக்கவே செய்வார். நல்ல ஒரு வருமானம் இருக்கும். ஆனால் அதுக்கேற்ற அளவுக்கு செலவுகள் இருந்து கொண்டே இருக்கும். நல்ல விஷயமா தாங்க செலவாகும். ஒரு வீடு வாங்குறது, ஒரு இடம் வாங்குறது, ஒரு குழந்தைகளுக்கு நல்ல ஒரு கல்லூரியில் சேர்த்து படிப்பதனால் அவர்களுக்கு கல்விக்காக செலவு செய்தல், திருமணத்துக்காக செலவு செய்தல் போன்ற சுப செலவுகளாகவே அது அமையும். எனவே 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஒன்றும் பெரிய தொந்தரவுகள் இருக்காதுங்க. மனைவிகளுக்கு வந்து நகை செய்வது, பிள்ளைகளுக்கு வந்து பள்ளிக்கு, திருமணத்திற்கு, படிப்புக்கு போன்ற விஷயங்களுக்கு செலவு செய்வது போன்ற நல்ல செலவுகளாகவே அவை இருக்கும். வருமானங்கள் ஓரளவுக்கு வரவே செய்யுங்க. இதே இளைய பருவத்தினருக்கு இருக்கிற மாதிரி வருமானத்தில் ஒரு சில தடைகள், ஒரு சில குறைவுகள் அப்படிங்கிறது 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இருக்காதுங்க. ஏன்னா இவர்கள் ஏற்கனவே இளம் வயதில் 20-30 வயதுகளில் இந்த ஜென்மச்சனி அஷ்டமச்சனி போன்ற விஷயங்களை ஏற்கனவே பார்த்து விட்டார்கள். எனவே இப்போது இவர்களுக்கு வந்திருக்கும் ஏழரை சனியானது ஒரு பெரிய கெடுதல்களை செய்வதில்லை.
பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இவர்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவது நன்மை தரும். விநாயகர் வழிபாடு இவர்களுக்கு இந்த விரயச்சனியிலிருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு உதவுங்க. தேவையில்லாத செலவுகளை குறைக்கவும் அதனால் ஏற்படும் பிரச்சனைகளை குறைக்கவும் விநாயகரை வாரம் சனிக்கிழமை தோறும் இவர்கள் வழிபட்டு வருவதும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயரை சனிக்கிழமை வழிபடுவதும் இவர்களுக்கு நன்மை தரும். முடிவாக இப்போ இந்த ஏழரை சனி மேஷத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா ஓரளவுக்கு நல்லதாகவே இருக்குங்க. பெரிய அளவு கெடுதல்கள் இருக்காது, பயப்பட தேவையில்லை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் 10ஆம் வீட்டில் இருந்து சனி பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு மாறுறாருங்க. இதனால ரிஷபராசிக்காரர்களுடைய லாபங்கள் அதிகரிக்கும். வேலை விஷயங்கள்ல ரிஷபராசிக்காரர்களுக்கு இருந்த தொந்தரவுகள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. இத்தனை நாட்களாக 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருந்தனால வேலை தொழில் விவகாரங்களில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீர்ந்து நன்மைகள் அதிகமாக நடக்க போகுதுங்க. வேலையில இதுவரைக்கும் ப்ரமோஷன் எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க அனைவருக்குமே அவர்கள் நினைத்த மாதிரி பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் இந்த சனி பயிற்சிக்கு பிறகு சம்பள உயர்வு கிடைக்குங்க. சொந்தமாக தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு அவர்கள் செய்யும் தொழிலில் லாபங்கள் அதிகமாகவே கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக விவசாயம் சார்ந்த தொழில்கள் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபமே இருக்குங்க. வருமானங்கள் முந்தி இருந்ததை விட இப்போ அதிகமாகவே இருக்கும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் தீரும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். அடுத்ததாக ரிஷபராசி இளைஞர்களுக்கு காதல், திருமணம் போன்ற விஷயங்கள்ல நன்மைகளே நடைபெறுங்க. ரிஷபராசிக்கார இளைஞர்களுக்கு பெற்றோர்கள் சம்மதத்துடனே காதல் கைகூடும். திருமண வயதில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் விரைவில் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் ஆகிய அனைத்துமே இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு அருமையாக கிடைக்குங்க. ரிஷபராசி சிறுவர்கள் குழந்தைகளுடைய கல்வி மேம்படுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துக்கு சனி வர்றது மூலமா அவர்களுடைய லாபங்கள் பெருகுவதோட வெற்றிகளும் அதிகரிக்கும். ரிஷபராசிக்காரர்கள் ஏதாவது வழக்குல ஈடுபட்டிருந்தாங்கன்னா வெற்றி கிடைக்குங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். ஏன்னா இந்த வரக்கூடிய சனி பெயர்ச்சி மட்டும் இல்லைங்க, அதுக்கடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் இவர்களுக்கு சாதகமாகவே இருக்கு. குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாவது ஒரு நல்ல அமைப்புங்க. குடும்பஸ்தானம் தனஸ்தானம் ஆகிய 2ஆம் இடத்துக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால இவர்களுக்கு பண விஷயங்கள்ல மிகப்பெரிய ஒரு யோகம் உண்டாகும். சுய ஜாதகத்துல இவர்களுக்கு நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இது ஒரு மிகப்பெரிய ஒரு யோக காலமாகவே அவர்களுக்கு அமையுங்க. முடிவா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு யோகமான பெயர்ச்சியாகவே இருக்கும். அந்த வரிசையில இன்றைக்கு மிதுனம். மிதுன ராசிக்கு இத்தனை நாட்களாக பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் இருந்து பாக்கியங்களுக்கு தடை செய்து கொண்டிருந்த சனி பகவான் இப்போது 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. எனவே இத்தனை நாளாக கிடைக்காமல் இருந்த பாக்கியங்கள் அனைத்துமே கிடைக்க போகுதுங்க. தந்தை ஸ்தானமாகிய 9ஆம் பாகத்தில் சனி பகவான் இருப்பதனால தந்தையுடன் ஏற்பட்ட பிரச்சனை, மனஸ்தாபங்கள் ஆகிய அனைத்துமே மாறப்போகுதுங்க. பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனை, பரம்பரை சொத்துக்களை அனுபவிப்பதற்கு இருந்த பிரச்சனை அனைத்துக்குமே தீரப்போற ஒரு பயிற்சியாக இந்த பயிற்சி மிதுனத்துக்கு அமையும். அப்பா கூட சண்டை, அம்மா கூட சண்டை அப்படின்னு இருந்த மிதுன ராசிக்காரர்கள் அனைவருமே மீண்டும் அவர்களது தந்தை தாயுடன் பிரியமாக இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுங்க.
அஷ்டம சனியின் காரணமாக 2020, 2021, 2022 காலகட்டத்தில் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்த மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் இந்த 9ஆம் இடத்திற்கு சனி பகவான் மாறிய போது ஒரு சில நன்மைகள் நடந்தது. இருந்தாலும் கூட ஒரு சில பாக்கியங்கள் தடைபட்டு கொண்டிருந்தன. அவை இப்ப வரக்கூடிய இந்த பெயர்ச்சியின் மூலமாக நிவர்த்தியாக போகுதுங்க. எனவே மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை போன்ற விவகாரங்களில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகுதுங்க. தொழில் நன்றாக இருக்கும், நல்ல ஒரு வருமானம் இருக்கும். வேலைகள் கிடைக்காமல் இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது நல்ல வேலைகள் கிடைக்கும். 10ஆம் இடத்துக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆவதன் காரணமாக தொழில் வளர்ச்சி அடைவதன் காரணமாக வருமானங்களும் அதிகமாகவே செய்யும். சனி பெயர்ச்சி மட்டுமல்லாமல் வருகிற மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற இருக்குங்க. இத்தனை நாள 12ஆம் பாவகத்தில் இருந்து மிதுன ராசிக்கு விரயஸ்தானத்திலிருந்து விரயங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த குரு பகவான் இப்போது ஜென்மத்துக்கே மாறி ராசியை சுபத்துவப்படுத்த இருக்கிறார். எனவே மிதுன ராசிக்காரர்கள் ஒரு உற்சாகம் பிறக்க போகுதுங்க அவர்களுடைய வாழ்க்கையில். அஷ்டம சனியில் காதல், திருமணம் போன்றவற்றில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் பாகிஸ்தானத்தில் சனி வந்தபோது பெரிதாக மாறாமல் இருந்தது. ஆனால் இப்போது குரு பகவான் ஜென்மத்திற்கு வந்து 7, 9 போன்ற பாவங்களை பார்ப்பதன் மூலமாக அந்த குறைகள் அனைத்துமே நிவர்த்தியாக போகுதுங்க. 5ஆம் பாவத்தை குரு பகவான் பார்ப்பார் என்பதனால குழந்தை பாக்கியங்கள் இல்லாமல் இருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது. எனவே இப்ப மாறக்கூடிய சனி பெயர்ச்சி மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய 40 நாட்களுக்குள் வரப்போகிற குரு பெயர்ச்சியும் இவர்களுக்கு சாதகமாக இருப்பதனால இது இந்த காலகட்டம் இவர்களுக்கு ஒரு யோகமான காலகட்டமாகவே அமையுதுங்க. மிதுன ராசிக்கார மாணவர்கள் கல்வியில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் நீங்கி அவர்களுக்கு ஒரு நல்ல கல்லூரி ஆகியவற்றில் இடம் கிடைக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் வாங்குவாங்க. போட்டித் தேர்வில் பங்கேற்று இருக்கிறவர்களுக்கு தேர்வில் வெற்றி கிடைக்குங்க. மிதுன ராசிக்கார பெண்கள் அஷ்டம சனியில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அது பாகிஸ்தானத்தில் சனி வந்தபோது அவர்களுடைய தாய் தந்தையருடன் ஏற்பட்ட ஒரு சில பிரச்சனைகளும் இப்போது நிவர்த்தியாக போகுதுங்க. எனவே பெண்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாகவே அமைய போகிறது. கஷ்டங்கள் நீங்க போகிறது. சுய ஜாதகத்துல நல்ல நேரங்கள் நடந்து கொண்டிருந்தால் தசாபுத்தி அமைப்புகள்ல யோகமான காலங்கள் நடந்து கொண்டிருந்தால் இப்போது இந்த கோச்சாரமும் இவர்களுக்கு சாதகமாக அமைவதன் காரணமாக வரக்கூடிய இந்த பெயர்ச்சி இவர்களுக்கு ஒரு யோகமான காலமாகவே இருக்குங்க. முடிவாக மிதுன ராசிக்காரர்கள் கஷ்டங்கள் தீர போற ஒரு அந்த வரிசையில் இன்றைக்கு கடகம். கடந்த 2.5 ஆண்டுகளாக கடகராசிக்கு 8ஆம் பாவகம் என சொல்லப்படும் அஷ்டமத்தில் சனி பகவான் இருந்து ஏற்படுத்திய துன்பங்கள் அனைத்துமே விலகப் போகுதுங்க. இப்போது அவர் 8ஆம் பாவத்திலிருந்து பாகிஸ்தானமான 9ஆம் பாவத்திற்கு பெயர்ச்சியாக இருக்கிறார். எனவே சனி பகவான் 8ஆம் இடத்திலிருந்து பெயர்ச்சியாவதன் காரணமாக இதுவரைக்கும் கடகராசிக்காரர்கள் அனுபவிச்சிட்டு இருந்த கஷ்டங்கள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. பொதுவாகவே இந்த சனி பெயர்ச்சியின் போது ரொம்ப பாதிக்கப்படக்கூடிய 2 அமைப்புகள், ஒன்று ஜென்மச்சனி, இன்னொன்று அஷ்டமச்சனிங்க. அதுலேயும் இந்த அஷ்டமச்சனிங்கிறது தான் ரொம்ப பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த அமைப்பு கடகத்துக்கு கடந்த 2.5 ஆண்டுகளாக நடந்து வந்துச்சுங்க. இப்போ நடக்க போகிற இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக அந்த அஷ்டம சனி விலகப் போகுதுங்க. எனவே கடகராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் வேலை, தொழில் போன்ற விவகாரங்களில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய கடகராசிக்காரர்கள் தங்கள் தகுதிக்கு ஏற்ற வேலை கிடைக்காம இருந்தாங்க. அப்படியே வேலை கிடைச்சாலும் அந்த வேலையை அவர்கள் தகுதிக்கு ஏற்ற ஒரு சம்பளம் கிடைக்காமல் சிரமப்பட்டார்கள். செய்கிற தொழிலில் சரியான லாபங்கள் கிடைக்கல. பணம்னா என்னன்றது சனி பகவான் புரிய வச்சிருந்தார் இந்த 2.5 வருஷமா. என்னடா செய்யறது, வேற வழி இல்லையே அப்படின்னு சொல்லி நிறைய கடகராசிக்காரர்கள் கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அது அனைத்துமே இப்போது மாறப்போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு கடகராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீரப்போகுது. கடன்கள் தீரப்போகிறது. வருமானங்கள் அதிகமாகவே வரப்போகிறது. வேலை, தொழில் போன்ற விவகாரங்கள்ல இருந்த அனைத்து தொந்தரவுகளும் தீரப்போகிறது. அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம பாவஸ்தானத்தில் இருந்ததுனால இரண்டாம் வீட்டை பார்த்து குடும்பஸ்தானத்தையும் கெடுத்துக்கிட்டு இருந்தாருங்க சனி பகவான். அதனால அவர்களுடைய காதல், திருமணம் போன்ற விஷயங்கள் அனைத்துக்குமே தடையாக இருந்தது. ஆனால் இப்போது இந்த பெயர்ச்சியின் மூலமாக கடகராசிக்காரர்களுடைய காதல், திருமணம் போன்ற விவகாரங்களில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரப்போகுதுங்க. நிறையா பேருக்கு காதல் கைகூடாமல் இருந்தது, அது இப்போது கைகூடும். நிறைய கடகராசி இளைஞர்கள் திருமண வயதிலிருந்து திருமணமாகாமல் 2 வருஷமா தாமதம் ஆயிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்தவர்களுக்கு எல்லாம் இப்போது திருமணமாகும். நிறைய கடகராசிக்காரர்கள் குழந்தை பாக்கியத்துக்காக இந்த 2.5 வருஷமா காத்துக்கிட்டு இருந்தாங்களோ அவர்களுக்கு எல்லாமே இப்போது குழந்தை பாக்கியங்கள் கிடைக்க இருக்குதுங்க. அடுத்ததாக கல்வி, கடகராசிக்காரர்களுடைய கல்வி மேம்படும். இந்த பெயர்ச்சியின் மூலமாக கடகராசிக்காரர்களுடைய வெற்றிகள் அதிகமாகுங்க. அதனால படிப்பில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளை முயற்சி செய்து கொண்டிருந்தவர்களுக்கு அந்த தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். இதுவரை ஒரு சில விவகாரங்களில் வெற்றியை எதிர்பார்த்து கொண்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்போது அந்த வெற்றி கைகூடும் காலம் வந்துவிட்டதுங்க. இந்த சனி பெயர்ச்சி மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியும் அப்படி ஒன்றும் கடகத்துக்கு ஒரு கெடுதல் பலன்களை செய்யாதுங்க. இதுவரை 11ஆம் பாவமான லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போது 12ஆம் பாவகத்திற்கு மாற உள்ளார். இதன் காரணமாக கடகராசிக்காரர்கள் வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் போய் வேலை செய்யக்கூடிய அமைப்பு கிடைக்குங்க. சுய ஜாதகத்தில் இவர்களுக்கு நல்ல தசாபுத்தி அமைப்புகள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இந்த பெயர்ச்சி இவர்களுக்கு ஒரு நல்ல யோகமான காலமாகவே அமையுங்க. முடிவாக கடகராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள் தீரப்போகிற, லாபங்கள் அதிகரிக்க போகிற, யோகங்கள் கிடைக்க போகிற ஒரு நல்ல பெயர்ச்சியாகவே இந்த பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்களாக கலஸ்தரஸ்தானமான 7ஆம் பாவகத்திலிருந்து இப்போது அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சியாக இருக்கிறாருங்க. கடந்த 2.5 ஆண்டுகளாக 7ஆம் பாவகத்தில் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து மனைவி, நண்பர்கள், கூட்டாளிகள் போன்ற விவகாரங்களில் சிறு சிறு இடைஞ்சல்களை ஏற்படுத்தி கொண்டிருந்த சனி பகவான் இப்போது அந்த பாவகத்திலிருந்து விலகி 8ஆம் பாவகத்துக்கு போறாருங்க, அஷ்டமஸ்தானத்துக்கு. ஆனாலும் கூட இது அஷ்டம சனின்னு சொல்லப்படுற காரணத்தினால இப்போதும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கத்தாங்க செய்யும். அஷ்டம சனியும் போது பணம் பற்றிய விவகாரங்கள் என்னன்னு சனி பகவான் புரிய வைப்பாருங்க. காசுனா என்ன, பணம்னா என்ன, குடும்பம்னா என்ன, மனைவினா என்ன, தாய் தந்தைனா என்ன அப்படின்ற அனைத்தையுமே புரிய வைக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். 8ஆம் பாவத்திலிருந்து அவர் 2ஆம் வீட்டை பார்ப்பார் என்பதனால தனஸ்தானம், குடும்பஸ்தானம் ஆகிய 2ஆம் பாவகம் பாதிக்கப்படுங்க. அதனால இந்த மனைவி, குழந்தைகள், குடும்பம், பணம் போன்ற விவகாரங்கள்ல ஒரு சில சிக்கல்கள் வரப்போகுதுங்க. எனவே சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்திலையும் வாக்கு கொடுக்கக்கூடாது, எங்கேயுமே கடன் வாங்கக்கூடாது, யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது. தேவையில்லாத பிரச்சனைகளை தலையிடாமல் இருக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லதுங்க. வேலை, தொழில் போன்ற விவகாரங்களில் ஒரு சில பிரச்சனைகள் வரவே செய்யும். இருந்தாலும் கூட வேலையை விடாமல் தொடரணுங்க. சொந்தமாக தொழில் செய்யணுன்ற எந்த ஒரு முயற்சியுமே எடுக்கக்கூடாது. எந்த தொழில் செய்தாலும் அதில் நஷ்டம்தான் வருமே ஒழிய லாபம் வராது. வருமானங்கள் ஓரளவுக்கு இருக்கவே செய்யுங்க. ஆனால் வேலையை விட்டுறக்கூடாது. சோம்பல் தனம் அதிகமாகவே ஏற்படும். எனவே எப்போதும் சுறுசுறுப்பாகவே இருக்கணும். காதல் போன்ற விவகாரங்களில் தலையிடவே கூடாதுங்க. காதல் விவகாரங்களில் ஈடுபட்டால் அது இந்த 2.5 ஆண்டுகளுக்குள்ள பிரேக்கப்பில் போய் முடியும். எனவே காதல் விவகாரங்களில் சிம்மராசிக்காரர்கள் தலையிடாமல் இருப்பதே நல்லது. திருமணமான சிம்மராசிக்காரர்கள் குடும்பத்தில் ஏற்படும் பிரச்சனைகளை பொறுத்துக்கிட்டு அனுசரித்து போகணுங்க. கோபங்கள் வரவே கூடாது. குழந்தைகள் விவகாரங்களில் கவனமாக இருக்கணும். இளைய பருவத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள், படிக்கும் மாணவர்கள், சிம்மராசிக்காரர்கள் ஆகியோருக்கு கல்வியெல்லாம் ஓரளவுக்கு இருக்கவே செய்யுங்க. அதில் ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. இந்த சனி பயிற்சி மட்டுமல்லாமல் அடுத்து வரக்கூடிய ராகு கேது பயிற்சியும் இவர்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் யோகமாக இல்லைங்க. இத்தனை நாட்களாக 2, 8ஆம் பாவங்களில் இருந்த ராகு கேதுக்கள் இப்போது ஜென்ம பாவகத்திற்கும் 7ஆம் பாவத்துக்கும் மாறப்போகுதுங்க. கேது பகவான் தான் ஜென்மத்துக்கு வர்றார். எனவே பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ராகு ஜென்மத்தில் வரும்போது ஏற்படும் அளவுக்கு பிரச்சனைகள் கேது ஜென்மத்தில் வரும்போது ஏற்படாது. எனவே சிம்மராசிக்காரர்கள் தைரியமாக இருக்கலாம். ஆனால் என்ன ஒரு ஆறுதலான விஷயம்னா, இதனோடு சேர்ந்து இன்னும் ஒரு 40 நாட்களுக்குள்ள குரு பயிற்சி நடக்க இருக்குங்க. குரு பகவான் இத்தனை நாட்களாக 10ஆம் பாவகத்தில் இருந்த குரு பகவான் இப்போது பயிற்சியாகி 11ஆம் பாவமான லாபஸ்தானத்துக்கு வர்றாருங்க. எனவே அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய கெடுதல்களை இந்த குரு பகவான் ஓரளவுக்கு சமாளித்து லாபங்களை ஏற்படுத்தவே செய்வார். ஆனாலும் கூட இந்த குரு பயிற்சியானது ஒரு 6 மாதத்துக்கு தாங்க இருக்கும். அடுத்ததாக குரு பகவான் 12ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆயிடுவார், விரயஸ்தானத்துக்கு. அப்போது வெளிநாடு, வெளி மாநிலங்கள் போன்ற தூர இடங்களில் சென்று வேலை செய்வது போன்ற விஷயங்கள்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஏற்படுங்க. எனவே சிம்மராசிக்காரர்கள் எதிலும் கவனமாக இருக்கணும். குடும்ப விவகாரங்களில் எந்த ஒரு சண்டை சச்சரவுகளையும் ஈடுபடக்கூடாது. பணம் சம்மந்தப்பட்ட விவகாரங்களில் யாருக்கும் கடன் கொடுக்கவோ கடன் வாங்கவோ போகக்கூடாது. சொந்தமாக தொழில் செய்கிறேன் அப்படி இப்படின்னு எந்த ஒரு முயற்சியிலும் ஈடுபடக்கூடாது. போயிட்டுருக்க வேலைக்கே தொடர்ந்து போயிட்டுருக்கணும், வேலையை விட்டுறக்கூடாது.
ஆனால் சுய ஜாதகத்தில் நல்லா தசாபுத்தி அமைப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது இவைகள் எதுவுமே அவர்களை பாதிக்காது. ஒரு அளவுக்கு நல்ல ஒரு பலன்களை நடக்கும். எனவே சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிறது நல்லது. முடிவாக இந்த அஷ்டமச்சனி அமைப்பானது சிம்ம ராசிக்கு ஒரு பெரிய கெடுதல்களை செய்யாது. குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் வர இருப்பதன் மூலமாக இந்த அஷ்டமச்சனியோட தாக்கங்கள் சற்று குறையும். எனவே தைரியமாக இருக்க வேண்டிய ஒரு காலம் இது. பரிகாரங்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியிலிருந்து விடுபடுவதற்கும் ஜென்ம கேதுவிலிருந்து விடுபடுவதற்கும் சிம்மராசிக்காரர்கள் சனிக்கிழமை தோறும் விநாயகரை வழிபடுவதும் ஆஞ்சநேயரை வழிபடுவதும் இந்த அஷ்டம சனியிலிருந்து இவர்களுக்கு கஷ்டங்களை குறைக்குங்க. எனவே சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு பயிற்சியாக இந்த சனி பயிற்சி அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மேல இன்னைக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு இத்தனை நாட்களாக 6ஆம் பாவத்தில் இருந்தாருங்க சனி பகவான். இப்போது 7ஆம் பாவத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார். இத்தனை நாட்களாக கடன், நோய் போன்ற 6ஆம் பாவத்தில் இருந்த சனி பகவான் இப்போது கலஸ்தரஸ்தானமாகிய 7ஆம் பாவத்துக்கு பயிற்சியாகிறாருங்க. இதனால கன்னிராசிக்காரர்களுடைய கடன், நோய் போன்ற தொந்தரவுகள் அனைத்தும் தீரப்போகுதுங்க. ஆனா இந்த 7ஆம் பாவகம் என சொல்லப்படக்கூடியது கலஸ்தரஸ்தானம், கணவன் மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்தானங்க, வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். எனவே இந்த பாவகத்துல சனி பகவான் வர்றதுனால வாழ்க்கை துணை விவகாரங்கள்ல ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதுங்க. கணவன் வந்து மனைவி மேல சந்தேகப்படுறது, மனைவி வந்து கணவன் மேல சந்தேகப்படுறது, இல்லைன்னா கணவன் மனைவிக்கு இடையே மூன்றாவதாக ஒரு நபர் வந்து அவர்களுக்குள்ள சண்டை ஏற்படுத்தி விடுவது போன்ற பிரச்சனைகளை வந்து இந்த சனி பகவான் 7ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆறதுனால ஏற்படுத்துவாருங்க. எனவே கணவன் மனைவி ஒத்துமையா இருக்கணும், சண்டை கட்டக்கூடாது. இதெல்லாம் சனி பகவான் ஏற்படுத்தக்கூடிய சிறு சிறு சங்கடங்கள் என்பதை உணர்ந்து ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து போய்க்கணுங்க. எந்த ஒரு இடத்துலையுமே ஒருத்தரை ஒருத்தர் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. நண்பர்கள் விவகாரத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா 7ஆம் பாவம் என சொல்லப்படக்கூடியது நண்பர்கள், கணவன் மனைவி, கூட்டாளி ஆகியவற்றை குறிக்கிற ஒரு ஸ்தானம் அப்படின்றதுனால பங்குதாரர்கள், கூட்டாளிகள், பிசினஸ் பார்ட்னர்ஸ் ஆகியவற்றுடைய பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. எனவே அவர்கள் விஷயத்திலெல்லாம் நீங்க வந்து தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாம ஒரு சுமூகமான முடிவை எட்டுவதற்கு விரும்பணும். இவர்களுடைய வேலை தொழில் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் அதுல எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுங்க. ஏன்னா சனி பகவான் 7ஆம் பாவகத்துல வந்து அமர்றது மூலமா ராசியை தான் பார்ப்பார். அதே மாதிரி 9ஆம் பாவகத்தை பார்ப்பார். அதனால தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் ஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம் ஆகிய 2ஆம் ஸ்தானத்துக்கெல்லாம் சனி பகவானுடைய பார்வை படாத காரணத்தினால அந்த பாவங்கள் எல்லாம் நன்றாகவே இருக்குங்க. அதனால வருமானங்கள் நல்லபடியாகவே வரும், லாபங்கள் சிறப்பா இருக்குங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில கணவன் மனைவி விவகாரத்துல மட்டும்தாங்க இப்ப வந்திருக்கு இந்த கலஸ்தர சனி பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இளைஞர்களுக்கு காதல் விவகாரங்கள்ல ஈடுபட செய்வாருங்க. ஏன்னா 7ஆம் பாவத்துல சனி வந்திருக்கனால இந்த காதல், எதிர்பாலினத்தின் மீது ஈர்ப்பு ஆகியவற்றை ஏற்படுத்துவாருங்க. இதை இன்னைக்கு ஏற்படுத்தி இன்னும் 2.5 வருஷத்துக்கு அப்புறம் 8ஆம் பாவத்துக்கு போகும்போது இது மூலமா காதல்ல பிரேக்கப் உண்டு பண்ணுவாருங்க. எனவே இப்போது வரக்கூடிய இந்த காதல் விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். நண்பர்கள், கூட்டாளிகள் ஆகியவற்றோட புதிதாக யாரோடையுமே தொழில் ஒப்பந்தங்கள் அமைக்கும் போது கவனமா இருக்கணும். அவங்களோட சேர்ந்து தொழில் பண்ண போறேன், மாமா பையனோட தொழில் பண்ண போறேன், சித்தப்பா பையன் கூட சேர்ந்து தொழில் பண்ண போறேன், என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு, காலேஜ் ஃப்ரெண்டு என் கூட ஒர்க் பண்றாரு, அவரோட சேர்ந்து சொந்தமாக ஒரு தொழில் பண்ணலான் இருக்கேன் அப்படிங்கிற விவகாரங்களில் எல்லாம் பங்குதாரர்கள், கூட்டாளிகள் விவகாரத்துல கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோட நடந்துக்கணும். ஏன்னா எந்த ஒரு தொழிலையும் இன்னைக்கு ஆரம்பிக்க வச்சு அடுத்த 2.5 வருஷத்துல வந்து அஷ்டம சனியாக வரும்போது அந்த இடத்துல ஒரு சில நஷ்டங்களை ஏற்படுத்துவதற்காக சனி பகவான் இப்போது அதற்கான வேலைகளை செய்வார். எனவே கவனமாக இருக்கணும் கன்னிராசிக்காரர்கள் இந்த விவகாரங்கள் எல்லாம். கல்வி மாணவர்களுக்கு, கன்னிராசிக்கார மாணவர்களுக்கு கல்வியில ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படாதுங்க. கல்விகள், படிப்பு அதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க. திருமணமாகாத கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போது ஒரு சிலருக்கு திருமணங்கள் கூட நடக்கும். அதுல ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி மட்டும் இல்லைங்க, இதுக்கப்புறம் வந்து அடுத்த மே மாசத்துல வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியும் இவர்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. இத்தனை நாளா கன்னிராசிக்காரர்களுக்கு ஜென்மத்திலேயே கேது பகவான் இருந்து 7ஆம் பாவகத்துல ராகு பகவான் இருந்து திருமணம் போன்ற விஷயங்கள்ல தடைகளை ஏற்படுத்தி இவர்களுடைய மனசுக்கு ஒரு சில சங்கடங்களை ஏற்படுத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் இப்போது வருகிற மே மாதம் கேது 12ஆம் பாவத்துக்கும் ராகு 6ஆம் பாவத்துக்கும் பயிற்சியாக போறாங்க. அதனால இவர்களுக்கு இருந்த திருமண விவகாரங்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர போகுதுங்க. அதனால ஒரு சிலருக்கு திருமணங்கள் நடக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு அந்த திருமணங்கள் நடக்கும். இதே மாதிரி இதுக்கு அடுத்து நடக்கவிருக்கிற குரு பெயர்ச்சியும் கூட இவர்களுக்கு சாதகமாக தாங்க இருக்கு. தன்னால 9ஆம் பாவத்தில் இருந்த குரு பகவான் இப்போது தொழில் ஸ்தானமாகிய 10ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க. ஒரு குரு போன்ற ஒரு மாபெரும் சுப கிரகம் வந்து 10ஆம் பாவகமாகிய தொழில் ஸ்தானத்துக்கு பயிற்சியாவது மிகப்பெரிய ஒரு நன்மைங்க. அவர் தொழில் விவகாரங்கள்ல நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். எனவே வேலை தொழில் விவகாரங்கள்ல எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. வருமானங்கள் நன்றாகவே வரவே செய்யும். அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல நல்லா தசாபுத்தி அமைப்புகள் நடந்துகிட்டு இருந்துச்சுன்னா இந்த பயிற்சியினால ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் கன்னிராசிக்கு ஏற்படாது, நன்மைகளே நடைபெறும். எனவே லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய, நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல பயிற்சியாகவே இந்த சனி பயிற்சி கன்னிக்கு அமைஞ்சிருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.